ஆமா, நீ மட்டும் எப்படி பிக்சலைஸ்டு கேரக்டரா மாறின?
எனக்கும் சரியா தெரியல. ஒருவேளை இதுவும் என் பவரா?
ஆமா, உனக்கு மட்டும் எல்லா பவரும் ஏத்துன்னு வந்து கொடுக்குறாங்க. சரி, முறைக்கிறத விட்டு இங்க நம்ம என்ன பண்ண போறோம் அதை சொல்லு.
இதோட ஆபத்தா இருக்க மாதிரி தெரியலையே.
இங்க அந்த ஷேடஸோட வாசனை வரல, அதுக்கு பதிலா புதுசா ஏதோ தெரியுது.
எனக்கு நம்ம இவன் மேலதான் சந்தேகமா இருக்கு. வேலையை முடிச்சு கழுவ மாட்டானோ? ஆத்தாடி,
இல்ல, என்னாச்சு? இவ்வளோ நேரம் அமைதி பூங்கா வார்த்தை இந்த இடம் இப்போ
இது நம்மள அட்டாக் பண்ணுமா?
இது வர தினுச பார்த்தா இந்த படத்தெல்லாம் வருமே, காம்பி, இது சோம்பி என்னமோ சொல்லுவாங்களே, இந்த நேரம் பார்த்து ஞாபகம் வராது.
ஜாம்பிஸ் அழகாவும் ஆபத்தாவும் தெரியுது.
இது மட்டும் ஞாபகம் இருக்கோ? அது வந்துடுச்சு, ஓடுங்க. வர வேகத்தை பார்த்தா ஒரு நாள் ஆகும் போல இருக்கு.
என் அனுமதி இல்லாம எதுக்காக நீங்க உள்ள நுழைஞ்சீங்க?
இது பிளான்ட் ஜாம்பி இல்ல ஜாம்பி பிளான்ட். இது என்ன கருமத்தை சொல்றா இதை கூப்பிடுறது?
நீங்க எல்லாரும் தீர்ந்தீங்க.
பனானா பிளாஸ்டர். ஆத்தாடி, இது கையை நானா வெட்டினேன்? ஐயோ, புரிஞ்சு போச்சு. லஞ்ச் டைமிங்ல வந்திருக்கோம், நம்மளும் லஞ்ச் ஆக போறோம்.
எல்லாரும் கொஞ்சம் அங்க பாருங்க. சிவன் வாங்கிட்டான்.
லைம் ஜூஸ் குச்சா மயக்கம் தெளியன்னு எங்க பாட்டி சொன்னாங்க.
அப்புறம் எதுக்காக அவ்வளோ பெரிய சேம்பர் அங்க இருக்கு?
ஆமா, இதுவும் நல்ல ஐடியா தான்.
சரி, அப்ப நீங்க இந்த ஜாம்பிஸை பார்த்துக்கோங்க.
நானா?
நீ தான்.
நான் மட்டுமா? அப்ப இவன்
உங்க ரெண்டு பேர்கிட்டயும் சேர்த்து தான் சொல்றேன், நான் அந்த சேம்பர் கிட்ட போறேன்.
சரி ஓகே, இதுங்களை கொல்ல எனக்கு மனசு இல்லப்பா.
பேசிக்கிட்டே கையெடுக்காம போறான். எது?
இதுங்களை கொல்ல எனக்கு மனசு வரல. என்ன மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க.
காம்,
இதோ வர என்னால முடிஞ்ச வரைக்கும் அழிச்சு பார்த்தேன், ஆனா இன்னும் இது அடங்கல.
அதுங்க வரதுக்குள்ள வேலையை முடிச்சாகணுமே.
சீக்கிரம் முடி, நமக்கு நேரம் இல்லை.
நீ சொல்றது சரிதான், ஆனா நம்ம கிட்ட ஃபண்டமெண்டல் இல்லையே.
லாஸ்ட் ஸ்டேஜ்ல அந்த ஃபண்டமெண்டலை எடுத்த மாதிரி தெரிஞ்சுதே.
எடுத்து அதை பேண்ட்டுக்குள்ள சொருவனா.
பாத்துட்டீங்களா? இதை நான் என் பவர் ஆக்டிவேட் பண்றதுக்காக வச்சிருந்தேன். மிஸ் you Cello, miss you. Fundamental நம்மளுக்கு வாழ்க்கையை தரும், அது கூடவே அருமையான சக்திகளும். அது கிடைச்சா நம்மள யாராலையும் தடுக்க முடியாது.
பழம் சீக்கிரம்,
ஏப்பா நீ சொல்றதை நான் கேட்பேன், இந்த டப்பா கம்ப்யூட்டர் கேட்குமா? அது இஷ்டத்துக்கு தான் நடக்கும்.
Thank you friends, நீங்க என்ன காப்பாத்திட்டீங்க.
பரவாயில்ல இருக்கட்டா.
இந்த புது டென்டகல்ஸை வச்சு என்னால ஹீல் பண்ண முடியுது. இதுக்கு கைமாறா உனக்கு புதிய சக்தியை தரேன்.
அது என்ன எல்லா சக்தியும் அவனுக்கே தெரியும், எனக்கே?
பழம் நன்றி.
நான் இங்க இருந்து முடிக்க வேண்டிய வேலைகள் நிறைய இருக்கு. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் நான் குணப்படுத்தணும். அதனால நீங்க இப்போ இங்க இருந்து கிளம்புறீங்களா?
இவன் பேசுறதை வச்சு பார்க்கும்போது இது வெறும் சைட் மிஷன் நினைக்கிறேன்.
சைட் மிஷினா? இதெல்லாம் எதுக்கு முடிச்சுக்கிட்டு? எவனுக்கு சைட் மிஷின்லாம் பிடிக்கும்?
ஹாய், எனக்கு பிடிக்கும்.
எல்லாரும் வாங்க என் செல்லங்களே, எல்லாரும் சீக்கிரம் குணமாவுங்க. கடிக்காத கடிக்காத, ரொம்ப கடிக்காத.
எப்பா பேந்தர் இருப்பா, அது பார்த்தா ஸ்ட்ராங்கா இருக்க மாதிரி இருக்குது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கதவு பிடிச்சி நீ என்ன பண்ற?
இந்த கதவு உடைஞ்சிருக்கு.
உன்கிட்ட தான் நெருப்பு சக்தி இருக்குதுல்ல, அதை பயன்படுத்து.
ஏன்டா முந்திரி கொட்டை, இப்ப ஏன்டா ஸ்பாய்லர் பண்ண?
இருக்கிறது தானப்பா சொன்னேன்.
உனக்கு தெரியுமா, நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அங்க திறக்காது. ஏன்னா நான் தான் இங்க திறக்க விடாம பிடிச்சி வச்சிருக்கேன்.
அடுத்த வாட்டி ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்னு வா, உன் மண்டையை கட்டி கைலாங்கல்ல போட்டுறேன்.
அத முதல்ல செய்.
எனக்கு என்னமோ இந்த லேப்லயே இருக்க மோசமான கிரியேச்சரை இங்க தான் அடைச்சு வச்சிருப்பாங்களோன்னு தோணுது.
வாயை மூடிட்டு வரியா?
நான் சொன்னேன்ல.
வாயை மூடுங்க, மேல பாருங்க.
அங்க யாரா சாம்பரை வச்சது?
நல்லா பாருங்க, உள்ள ஒரு பீஸ்ட் இருக்கு.
ஜிம்மியை காப்பாத்த இவன் உதவி நம்மளுக்கு தேவைப்படும்.
அவ சொன்னது கேட்கல, போய் திறந்து விடு.
போறேன். வந்துட்டான் எட்டு காலம் ஆட்டிக்கிட்டு. வா வழுக்குதே. ஏ முதல்ல நம்ம வேலையை ஆரம்பிப்போம். ஃபண்டமெண்டல் பார்ட்டிகல்ஸ் ஏதாவது மிச்சம் இருக்கான்றத.
பழம் நமக்கு நேரம் இல்ல.
மன்னிச்சிருங்க.
நம்மளை வரவேற்க விருந்தாளிகள் வந்துட்டாங்க.
அதுக்கு முன்னாடி இந்த ஃபண்டமெண்டல் பார்ட்டிகல்ஸை பத்திரமா வைக்கணும். போன வாட்டி என்னாச்சுன்னு தெரியும்ல.
எல்லாரும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க.
அங்க பாருங்க. இப்போ வச்சு அந்த நெருப்பு சக்தியை பயன்படுத்தி வைப்பேன்.
நான் முயற்சி பண்ணி பார்த்துட்டேன்.
இதுக்கு தான் சொன்னேன், முதல்ல அந்த பவரை என்கிட்ட கொடுக்கணும்.
நான் முயற்சி பண்ணிட்டேன்.
எங்களுக்காக கடைசியாக தடவை ட்ரை பண்ணி பாரு.
நீ எந்த வேலை கேட்டாலும் என்னோட பதில் இதுதான்.
ஒரு வகையில் பார்த்தா நீ அந்த வேலை மூலமா ஒரே மாதிரி தான் இருக்கீங்க. சரியான நேரத்துல சொதப்பிடுறீங்க.
நான் சொதப்புனேன்?
நீ சொதப்புறதுனால தான் இப்ப எட்டு காலம் வச்சு நடக்கிறேன் நானு.
ரெண்டு பேரும் வாயை மூடுங்க.
முடியாது.
இதுக்கு மேல என்னாலே முடியாது. எல்லாரும் கொஞ்சம் வாயை மூடுறீங்களா? நான் நிம்மதியா தூங்கணும்.
முதல்ல நீ யாருன்னு சொல்லு.
நீங்க பேட்மேன் தானே?
ஆனா சட்டை மேல வேற சிம்பிள் இருக்கே.
அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு உங்க உதவி தேவை. இந்த ஷ்ரவுடை நம்ம அழிச்சாகணும்.
முதல்ல ஷ்ரவுடுனா என்ன?
கிழிஞ்சுது. ஆனா நீங்க போய் தூங்குங்கண்ணே.
நாங்க சொன்ன அந்த ஷ்ரவுடு இதுங்க தான். நல்ல வேலை ஒரே அட்டாக்கை திரும்ப பண்ணதுனால நான் தப்பிச்சிட்டேன். ஆனா மத்தவங்க சரி பேட்மேன், இனி நீயும் நானும் மட்டும்தான்.
உன் கூட சேர்ந்து சண்டை போட்டா எனக்கு என்னப்பா கிடைக்கும்?
அடியா உதையா எது வேணும் கேளு.
நான் அப்படி என்னப்பா தப்பா கேட்டேன்? இப்ப ஏன் கீழே போன? நிறைய பேர் இருக்காங்க.
வேலை செய்யும் போது குறுக்க பேசாத, எனக்கு பிடிக்காது.
எனக்கு தான் தூங்கும் போது டிஸ்டர்ப் பண்ண பிடிக்காது. பண்ணீங்களே. இப்ப சந்தோஷமா?
நீ ரொம்ப நல்லாவே சண்டை போடுற. நீ ஏன் என் கூட சேர்ந்து வரக்கூடாது?
உனக்கு ஒன்று தெரியுமா, நிம்மதியான இடம் இருந்தா தான் தூக்கம் வரும்னு சொல்லுவாங்க. நீங்க இருக்கிற வரைக்கும் எனக்கு நிம்மதி கிடையாது. அதனால நான் கிளம்புறேன்.
நாங்க உனக்கு எந்த தொந்தரவும் தர மாட்டோம்.
ஒரு நிமிஷம் ஆச்சு.
கோவப்பட்டது ஃபயர் வருமா?
இது எப்படி அணைக்கிறது?
இதை அணைக்கிறதுக்கு முன்னாடி உங்களை உருட்டி விட்டா எனக்கு புண்ணியமா போகணும்.
Banana, take us. Use us.
கண்டிப்பா செல்லம். கொஞ்சம் இல்ல இல்ல இல்ல, சிக்கன் சாண்ட்விச் தான் நல்லா இருக்கும்.
நீ சொல்றது பேரு சாண்ட்விச் இல்ல, பர்கர்.
பர்கர்னா என்ன?
நீ சொல்றதுக்கு பேரு பர்கர் தான்.
நான் ஒத்துக்க மாட்டேன்.
சரி, மூணு பேரும் ஒரு போட்டி வச்சுக்கலாம். இங்க மூணு ஓட்டை இருக்கு, ஆளுக்கு ஒரு ஓட்டைக்குள்ள போவோம். யாரு கடைசி வரைக்கும் உயிரோட இருக்காங்களோ அவங்க சொல்றது தான் உண்மை. நான் இந்த பக்கம் போறேன்.
போய்ப்பா, எனக்கு நான்
எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்க பத்திரமா இருங்க.
நான் என் நண்பர்களை மிஸ் பண்றேன்.
சின்ன புள்ள மாதிரி நடந்துக்காத, எப்பவுமே ஜாக்கிரதையா இருக்கணும். இல்லைன்னா நாமளே போய் பிரச்சனையில மாட்டிப்போம். ஆ,
சொல்லி வாய மூடல.
பரவாயில்ல, பேச்சு துணைக்கு நீயாவது வந்தியே.
நாம எங்க இருக்கோம்?
சரியா தெரியல, சேம்பர்னு நினைக்கிறேன்.
அவன் ஏறு தூரத்துல
தெரியல, ஏதாவது மினி பாஸா இருப்போம்.
ஹலோ, நான் முயற்சி பண்ணிட்டேன்.
நம்ம இங்கிருந்து தப்பிக்கணும்.
ஆனா இன்னும்
நான் முயற்சி பண்ணல.
நான் விட ஐலேசர் யூஸ் பண்ணவா?
இல்ல வேணாம். நான் சொன்னது உன் காதுல கேட்டுச்சா?
முயற்சி பண்ணி பார்த்ததுல தப்பு இல்லையே.
நீங்க என்ன முயற்சி பண்ணாலும் அது உடையாது.
நல்லது, வசமா மாட்டோம். வேற ஏதாச்சும் ஐடியா இருக்கா?
என்னோட பேரு ராக்பிளே.
ஒரு நிமிஷம் இரு. உன் பேரை தெரிஞ்சுக்கிட்டு இப்ப நான் என்ன பண்ண போறேன்?
ஏன்னா இப்ப நான் உங்களை கரைக்க போறேன். உங்களுக்குள்ள இருக்க ஃபண்டமெண்டல் அப்புறம் நான் குடிக்க போறேன்.
ஒரு நிமிஷம் இரு, என்ன நீ குடிக்க போறியா?
எங்களை கடிச்சு சாப்பிடு.
என்னால குடிக்க மட்டும் தான் முடியும்.
உனக்கு பனானா மில்க் ஷேக் வேணுமா?
இல்ல இரு, அவன் நம்ம கூட இல்ல இப்போ.
உங்களை பார்த்தா என்ன ஏமாத்துற மாதிரி தெரியுது. நான் என் வேலையை ஆரம்பிக்கிறேன்.
நம்ம கதை முடிஞ்சது.
இனிமே எனக்கு யாரோட தெய்வம் தேவையில்லை. நானு அப்புறம் என்னோட பனானா பிளாஸ்டர், இது மட்டுமே போ போச்சே.
ஏய்,
சத்தத்தை வச்சு பார்க்கும்போது எட்டு காலம் கத்துற மாதிரியே இருக்கே. மாட்டிக்கினானா?
இப்படியே போச்சுன்னா நம்ம இங்கேயே கரைஞ்சி சுத்துற போறோம். ஏதாச்சும் ஐடியா இருந்தா சொல்லு.
இல்ல, என்கிட்ட எந்த திட்டமும் இல்ல.
இந்நேரம் இங்க பழம் இருந்திருந்தானா கண்டிப்பா உதவி இருப்பான்ல.
கண்டிப்பா வருவான்.
இவனுக்கு ஜாடிக்குள்ள என்ன பண்றானுங்க? புரிஞ்சு போச்சு, ஆபத்துல இருக்காங்க, நம்ம தான் உதவி பண்ணணும். இப்பயே உன்னை குடிச்சு பவர் ஏத்துறேன்.
பழம் நசிக்கிடுவேன்.
மணிச்சு.
சரிதான், இந்நேரம் பழம் இருந்திருந்தா நம்மள காப்பாத்திருப்பான்.
இப்போ புலம்பி எந்த பிரயோஜனமும் இல்ல. ஆ, அவனோட குரல் கேக்குது. என் மனம் பிரமையா இருக்குமோ?
நீங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தியா பேசுறீங்க?
ஆமா, அதுக்கு என்ன?
நானும் உண்மையான நட்புக்காக தான் ஏங்கிட்டு இருக்கேன்.
தக்க சமயத்தில் கை கொடுத்ததற்கு நன்றி.
இதையாவது தொலைக்காம பத்திரமா வை.
கவலையப்படாத, இதுக்கு மேல ஐயா பாத்துக்கிறேன்.
ஆனா உன்னால ஏன் உதவி இல்லாம அந்த ஜாரை ஓபன் பண்ண முடியாது.
நல்ல நேரத்துல உதவி பண்ண வந்தீங்க.
நீங்க மட்டும் வரலன்னா இந்நேரம் கரைஞ்சி ஜூஸ் ஆயிருப்போம்.
நட்புக்கு ஒண்ணுன்னா உயிரை தர கூட தயங்க மாட்டான் இந்த பழம்.
நீ சொல்றதை கேட்டா எனக்கு கண்ணே கலங்குது.
என்னது?
என்ன இப்படி பண்ண உங்களை நான்
என்ன சொன்ன? கேட்கல.
நான் என்ன சொல்லவோ?
ஐயோ, ஏதோ சொல்ல வந்தா நான் வேற அதுக்குள்ளே அழிச்சிட்டேனே.
இதே மாதிரி அடிச்சிருந்தா இவன் சாக மாட்டான்.
ஒரே அடியில கதையை முடிக்கிறேன்.
இந்த லெவல்ல எனக்கு ஒரு புது பவர் கிடைச்சிருக்கு.
நட்புன்னு சொல்லாத, நட்புன்னு சொல்லாத, நட்புன்னு சொல்லாத.
சக்தி.
அடங்கொய்யால. அடடா, அவன் இந்த உலகத்துக்கு ஏதோ சொல்ல வரான்ப்பா.
எனக்கு பயங்கரமா பசிக்குது.
எனக்கும் தான்.
அப்படின்னா நம்ம சிக்கன் சாண்ட்விச் சாப்பிடலாமா?
நண்பேண்டா.